வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
தலைமுடி பிரச்சனையை போக்க வேப்பிலையை பயன்படுத்துவது எப்படி? மிகுந்த மருத்துவ குணமிக்க செடிகளில் ஒன்றுதான் வேப்பிலை. வேப்பிலையில் அடங்கியுள்ள சக்தி வாய்ந்த பொருட்கள் உடல், சருமம் மற்றும் தலைமுடியில் ஏற்படும் எந்த வகையான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வை தரும். குறிப்பாக தற்போது பலரும் தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தான் அதிகம் சந்திக்கிறோம் என்பதால் வேப்பிலையை தலைமுடிக்கு எப்படி பயன்படுத்துவது என்றும் அப்படி பயன்படுத்தினால் பெறும் நன்மைகள் என்னென்னவென்றும் பார்க்கலாம். பொடுகை போக்கும். பொடுகு தொல்லையால் கஷ்டப்படுபவர்கள் வேப்பிலை எண்ணெயை கொண்டு தலைமுடியை மசாஜ் செய்து வந்தால் பொடுகை அடியோடு விரட்டலாம். பட்டு போன்ற முடி. உங்கள் முடி பொலிவிழந்து உள்ளதா? அப்படியெனில் அதனை வேப்பிலை நீரை கொண்டு மாதத்திற்கு 2 முறை அலசி வந்தால் உங்கள் முடி பொலிவோடும் பட்டு போன்றும் இருக்கும். முடி வளர்ச்சி. வேப்பிலை முடியின் வளர்ச்சியை தூண்டி முடி உதிர்வதை குறைக்கும். அதற்கு வாரம் ஒரு முறை வேப்பிலை எண்ணெயை தலைக்கு தடவி மசாஜ் செய்து ஊற வைத்து குளிக்க வேண்டும். முக்கியமாக வேப்பிலை எண்ணெய் வழுவழுப்பான பகுதியிலும் முடியை வளரச் செய்யும். ஸ்கால்ப் தொற்று நோய். ஸ்கால்பில் ஏதேனும் நோய் தொற்றுகள் இருந்தால் அதை வேப்பிலையை கொண்டு விரைவாக போக்கலாம். அதற்கு வேப்பிலையை அரைத்து பேஸ்ட் செய்து ஸ்கால்பில் படும்படி நன்கு தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் தலையை அலச வேண்டும். அரிக்கும் தலை. உங்களுக்கு தலையில் தாங்க முடியாத அளவில் அரிப்பு ஏற்படுகிறதா? அப்படியெனில் வேப்பிலை நீரை கொண்டு தலையை அலசுங்கள். இதனால் தலையில் ஏற்படும் அரிப்பு உடனே அடங்கும்.
tamiltv.com.
வேப்பிலை மற்றும் தேங்காய் எண்ணெய். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை சூடேற்றி அதில் 3 டேபிள் ஸ்பூன் வேப்பிலை எண்ணெயை சேர்த்து கலக்கி வெதுவெதுப்பான நிலைக்கு வந்ததும் அந்த எண்ணெயை தலையை ஸ்கால்பில் நன்கு படும்படி மசாஜ் செய்து 30 நிமிடம் ஊற வைத்து பின் அலச பொடுகு தொல்லை, அரிக்கும் உச்சந்தலை போன்றவை அடங்கும். வேப்பிலை பேஸ்ட். ஒரு கையளவு வேப்பிலையை எடுத்துக்கொண்டு நீரில் போட்டு நன்கு கொதிக்க வைத்து பின் அந்த வேப்பிலைகளை எடுத்து அரைத்து பேஸ்ட் செய்து தலையில் தடவி பல்வேறு முடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். முட்டை மற்றும் வேப்பிலை. முட்டையின் வெள்ளை கருவுடன் வேப்பிலை பேஸ்டை சேர்த்து தலையில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து அலச முடிக்க வேண்டிய சத்துக்கள் கிடைப்பதோடு தலையில் ஏற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். வேப்பிலை தண்ணீர். ஒரு கையளவு வேப்பிலையை நீரில் போட்டு கொதிக்கவிட்டு நீரை வடிகட்டி அந்த நீரை கொண்டு தலைக்கு குளிக்கும் போதெல்லாம் அலசி வந்தால் தலையில் பொடுகு, முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்கலாம்.
வேப்பிலை பொடி. வேப்பிலையை வெயிலில் உலர்த்தி பின் அதனை பொடி செய்து காற்று புகாத டப்பாவில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். பின் தேவைப்படும் போது அதை எடுத்து நீர் கலந்து தலைக்கு தடவி ஊற வைத்து குளித்து வாருங்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.